திருவண்ணாமலையில் ஆடி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தெட்டு மணி வரை உள்ளது. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாசலேஸ்வரர் கோவில் உள்ளது. திருவண்ணாமலையில் மலையே சிவனாக வழிபடுவதால் அருணாசலேஸ்வரர் கோவில் பின்புறமுள்ள அண்ணாமலை என்று பக்தர்களால் அழைக்கப்படும் மலையைச் சுற்றியுள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் கோவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பௌர்ணமி வருகின்ற இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தெட்டு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரமாகும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னேற்பாடு பணிகள் செய்யப்பட்டு வருகிறது.